தமிழக மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். மே மாதம் பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகிறது. தற்பொழுது மதியம் பனிரெண்டு மணிக்கு மேலே இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களிலும் வந்து கொண்டிருக்கிறது கனமழை, வந்து கொண்டிருக்கிறது மிக கனமழை. உங்கள் மாவட்டம் நோக்கி வருகிறது கனமழை. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. மழை வந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் எப்போது மழை பெய்யும் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்த்தீங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதிகமான ஒரு வெப்பநிலை நம்ம தமிழகத்தில் அதிகமான ஒரு வெயில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வட மாவட்டங்களில் வடமேற்கு வெப்ப காற்றால் வட மாவட்டம் முழுவதும் திருப்பல அதிகமான ஒரு வெப்பநிலை உயர்ந்துகிட்டு இருக்குது. வேலூர், சித்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி அதிகமான ஒரு வெப்பநிலை உயர்ந்துகிட்டு இருக்குது. திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, சென்னை, தாம்பரம் ஒட்டுமொத்த வட தமிழகம் முழுவதும் தற்பொழுது அதிகமான ஒரு வெப்பம் உயர்ந்துகிட்டு இருக்கு. கடலோர மாவட்டம், அதே போல் தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் தற்பொழுது அதிகமான ஒரு வெயில் வந்து அடிச்சிட்டு இருக்கு. கவனமாக கேளுங்க. நிச்சயமாக இந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாள்களில் அதிகமான ஒரு வெயில் வந்து அடித்தாலும் அன்னன்னைக்கு மழை பெய்யும் போது வெப்பநிலை குறை குறைந்து விடும். சரிங்களா? இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்களும், அதாவது இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கும் வரக்கூடிய நாட்கள் அடிக்கக்கூடிய வெயிலுக்கும் சேர்த்து வைத்து நம்ம தமிழகத்தில் மழை பெய்ய போகுது. அதுவும் எல்லா இடங்களுக்கும் மழை பெய்ய போகுதுங்க. சரிங்களா? மகிழ்ச்சி தான். எல்லா இடங்களுக்கும் மகிழ்ச்சி கொடுக்க வந்துக்கிட்டு இருக்கு கனமழை. எல்லா இடங்களுக்கும் தீவிரமான மழை வந்து பதிவாக போகுது. இந்த அறிக்கையை கவனமாக கேளுங்க. ஸோ இன்றைக்கு வந்து இப்போ அதிகமான ஒரு வெயில் வந்து அடிச்சிட்டு இருக்கு. இன்றைக்கி ஏதாவது மழை பெய்யுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாங்க கிடையாது. இன்றைக்கி வந்து சில இடங்களை மட்டும் மழை பதிவாகலாம். அதை கேட்கலாம், என்ன சார் இது இவ்வளோ வெயில் அடிக்குது ஆனால் மழை பெய்ய மாட்டேங்குது, என்ன சார் காரணம் கேட்க கேட்டிங்கன்னா ஒரே ஒரு காரணம். என்ன ஒரு பிரச்சனைனா, இந்திய பெருங்கடல் நீராவி காற்று நம்ம தமிழகம் நோக்கி வருவதை இப்போ வந்து கொஞ்சம் திசை திருப்பி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு குறைந்தழுத்த பகுதி இன்னும் நீடித்து கொண்டு தான் இருக்குது. அந்த குறைந்தழுத்த பகுதி என்ன பண்ணுதுன்னா, நம்ம தமிழகம் நோக்கி வர வேண்டிய அந்த ஈரப்பதம் காற்று அதை வந்து ஒரு தடுக்கப்பட்டு குறைவான ஒரு மிக குறைவான ஒரு ஈரப்பதம் காற்று மட்டுமே இப்போ நம்ம தமிழகத்தில் அனுப்பிக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் நம்ம தமிழகத்தில் இது வரைக்கும் ஒரு கடந்த ஒரு சில நாட்களாகவே மழை வந்து தீவிரமடையாமல் இருக்குது. கவலைப்படாதீங்க, இன்றைக்கே வாய்ப்பு இருக்குது. அப்படின்னு நாளை நாளை மறுநாள் முதல் கண்டிப்பாக அதிகமான ஒரு நீராவி காற்று, அதிகமான மழை தரக்கூடிய நீராவி காற்று, ஈரப்பதம் காற்று வந்து எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். கவலைப்படாதீங்க. இந்த நிலை இதே தொடராது. இந்த நிலை நிச்சயமாக வானிலை மாற்றங்கள் உட்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாய் கேரளாவோட வலுவான அந்த தென்மேற்கு பருவக்காற்று வீசிகிட்டு இருக்கு. ஸோ இதனால் அந்த காற்று அந்த ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழகத்தில் நுழையக்கூடிய அந்த காற்றோட ஈரப்பதம் வெறும் ஐம்பது பர்சன்டேஜ் கீழே தான் இருக்குது. இன்னும் ஒரு நூறு பர்சன்டேஜ் தொடலை, நூறு பர்சன்டேஜ் மேலே இருந்தால் தான் நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை. ஆனால் இப்போ வரைக்கும் வெறும் ஐம்பது பர்சன்டேஜ் கீழே தான் இருக்குது. இந்த ஐம்பது பர்சன்டேஜ் காற்று என்ன பண்ணும்னா சில இடங்களை மட்டும் மதியம் உயரக்கூடிய அதிகமான வெப்பம் எங்கெங்கெல்லாம் உயருதோ அந்த சில மாவட்டங்களை மட்டும் மழை வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சரிங்களா, இன்றைக்கி வந்து குறைவான ஈரப்பதம் காற்று வந்துக்கிட்டு இருக்குது. இதனால் சில இடங்களில் சில மாவட்டங்களை மட்டும் மழை எதிர்பாருங்க. ஆனால் நாளை நாளை மறுநாள் முதல் நிச்சயமாக அதிகமான ஒரு நீராவி காற்று வந்து நம்ம தமிழகம் முழுவதும் அதிகமான மழை கொடுப்பது உறுதி. சரிங்களா, யாரும் கவலைப்படாதீங்க. இப்போ வரைக்கும் மழை வந்து பெய்யாததுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது இந்த அரபிக்கடல் காற்று இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காற்று என்ன பண்ணுதுன்னா நீராவி காற்று இப்போ வருது. நீராவி காற்று எங்கேருந்து வருது பாருங்கள். இந்த நீராவி காற்று அப்படியே அந்த மடகாஸ்கர் அப்படியே அந்த ஓமன், ஏமன், மஸ்கட்டு அப்படியே அதுக்குள்ளே நுழைஞ்சு அப்படியே நம்ம அரபிக்கடலில் அப்படியே கடந்து அப்படியே வருது. ஸோ அதனால் இது பல கிலோமீட்டர் கடந்து தான் வருது. இருந்தாலும் அது வரக்கூடிய நாட்களில் அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நீராவியும் அதை வந்து எடுத்து வரும். அது ஏற்கனவே இந்திய பெருங்கடலுக்கு தெற்கே நீராவி காற்று அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அந்த நீராவி காற்றும் அப்படியே அரபிக்கடல் நீராவி காற்றும் அப்படியே ஒன்று திரண்டு வரப்போகுது. நிச்சயமாக ஒரு நல்ல மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. நிச்சயமாக இந்த அரபிக்கடல் நீராவி காற்று, இந்திய பெருங்கடல் நீராவி காற்று எல்லாமே ஒன்று சேர்ந்து நம்ம தமிழகம் நோக்கி வரப்போகுது. அது எப்போ சார் வரும்னு கேட்கலாம். நிச்சயமாக நாளை நாளை மறுநாள் முதல் வருகை தந்து எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்க போது நிச்சயமாக ஒரு தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள தயாராக இருங்க. கண்டிப்பாக நம்ம நம்ம வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் நம்ம தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாளை முதல் எல்லாருமே மறக்காமல் இந்த ரெயின் கோட்டு குடையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்க. நிச்சயமாக மழை இருக்குது. உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக மழை பெய்யும். ஸோ இன்றைக்கான மழை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் சில இடங்களுக்கு மட்டும் வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல், போடி நாயக்கனூர், அதே போல் ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம் சில இடங்களை மட்டும் மழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், மணப்பாறை, வேடசந்தூர் சில இடங்களை மட்டும் இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சில இடங்களை மட்டுமே மழை பதிவாகும். அதே போல் ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, தூத்துக்குடி மாவட்டம் சில இடங்களில் மட்டுமே மழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் தஞ்சாவூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மற்றும் கும்பகோணம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டையில் சில இடங்களில் மட்டுமே மழை பதிவாகலாம். அதே போல் உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், சின்ன சேலம் மற்றும் சேலம் மாவட்டம் சில இடங்களுக்கு மட்டுமே கனமழை வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒசூர், ஆம்பூர், குடியாத்தம், வட மாவட்டம் இந்த சென்னை, தாம்பரம் இன்றைக்கி வந்து வடமேற்கு வெப்பக்காற்று வருகை தந்து வட உள் மாவட்டங்களில் அதிகமான ஒரு மேகத்தை உருவாக்கலாம். குடியாத்தம், ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, செஞ்சி மற்றும் செத்துப்பட்டு, அதே போல் இந்த வட தமிழக உள் உள் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. சில சில மாவட்டங்களை ஆலங்கட்டி மழையும் எதிர்பார்க்கலாம். வட மாவட்ட உள்பகுதிகளுக்கு ஆலங்கட்டி மழையும் பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டம் நீலகிரி மாவட்டம் அதே போல் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தேனி மாவட்டம் மற்றும் ராஜபாளையம், நாகர்கோவில் சில இடங்களில் மட்டுமே கனமழை பதிவாகலாம். அதே போல் ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி சில இடங்களில் மட்டுமே மழை பதிவாகலாம். நிச்சயமாக இன்றைக்கி வந்து நம்ம வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் சில இடங்களில் மட்டுமே மழை பதிவாகும். நாளை நாளை மறுநாள் முதல் நம்ம வந்து தீவிரமான மழை வந்து எதிர்பார்க்கலாம். நாளை நாளை மறுநாள் கண்டிப்பாக நாளை மறுநாள் அதிக வாய்ப்பு தான் நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் நாளை மறுநாள் முதல் ஒரு தீவிரமான மழை வந்து எதிர்பார்க்கலாம். எனவே தயவு செய்து யாரும் கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கி வந்து சில இடங்களில் மழை பதிவானதும் நாளை நாளை மறுநாள் முதல் அதிகமான ஒரு நீராவி காற்று, ஈரப்பதம் காற்று வருகை தந்து கேரளா மாநிலம், அதே போல் கர்நாடகா, தெற்கு ஆந்திரா மற்றும் நம்ம தமிழகம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் அதிகமான ஒரு மழை வந்து தென்மேற்கு பருவக்காற்று தரப்போகுதுங்க. இந்த தென்மேற்கு பருவக்காற்று வரக்கூடிய நாட்களில் என்ன பண்ண போகுதுன்னா, வடமேற்கு வெப்பக்காற்று வடமேற்கு வெப்பக்காற்றால் நம் வடக்கு ஆந்திரா, தெற்கு ஆந்திராவில் அதிக பயங்கரமான மழை வந்து பெய்ய போகுது. அங்கேருந்து மேகக்கூட்டங்கள், அதாவது அங்கேருந்து தெற்கு ஆந்திராவில் பெய்யக்கூடிய மழையை நம்ம தமிழகம் நோக்கி படையெடுக்க போது. நிச்சயமாக ஆந்திராவில் பெய்யக்கூடிய மழையும் நாளை நாளை மறுநாள் முதல் வருகை தரப்போது. வடமேற்கு வெப்பக்காற்று அடுத்தடுத்த வரும் நாட்களை வருகை தந்து அதிகமான ஒரு மழை பொழிவு வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் ஒரு சிறப்பான மழை வந்து கொடுக்க தான் போகுது. நிச்சயமாக மழை பெய்யும் போது கவனிக்க, மழை பெய்யும் போது வரும் நாட்களில் நாளை நாளை மறுநாள் முதல் மழை பெய்யும் போது அதிகமான ஒரு சூறாவளி காற்று மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். மழை பெய்யும் போது கவனமாக கேளுங்க. நிச்சயமாக அதிகமான ஒரு சூறாவளி காற்று மழை பெய்யும் போது எந்தெந்த இடத்துல மழை பெய்தாலும் சரி அந்தந்த இடங்களில் அதிகமான ஒரு மரங்களை சாய்க்கும் அளவுக்கு காற்று கண்டிப்பாக வீசலாம். வடமேற்கு வெப்பக்காற்று வருகை தந்து அதிகமான கனமான மழையும் கொடுக்கும். சில இடங்களில் மிக கனமழையும் கொடுக்க போது நிச்சயமாக இன்றைக்கி வந்து சில இடங்களில் மட்டுமே காணப்படுங்க மழைப்பொழிவு. நாளை நாளை மறுநாள் முதல் படிப்படியாக தீவிரமடையும் எல்லா இடங்களுக்கும். அடுத்தடுத்த அறிக்கையை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் செய்ய மாட்டிருக்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுங்கள். கனமழை மிக கனமழை வந்துக்கிட்டு இருக்குது. அதற்கான நாள் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. தற்பொழுது மேற்கு திசை காற்று பாலக்காடு கணவாயில் காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் அதிகமான ஒரு பயங்கரமாக வீசிகிட்டு இருக்குது. காலையில் என்னதான் அந்த மேற்கு திசை காற்று வலுவாக வீசினாலும் பாலக்காட்டு கணவாயில் மட்டும் அந்த காற்றோடைய வேகம் குறையாது. எப்போதுமே இருபது முப்பது அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எங்கே காற்று குறையும்னா கரூர் மாவட்டம் கிழக்கு பகுதிகளுக்கு மதியம் காற்றோடைய வேகம் குறைஞ்சிரும். இப்போ க காலையில் எட்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தஞ்சாவூர் வரைக்கும் அந்த மேற்கு திசை காற்று வலுவாக வீசிட்டு இருக்கு. அது என்னதான் மேற்கு திசை காற்று வலுவாக வீசினாலும் க மதியம் அந்த மேற்கு திசை காற்று நிச்சயமாக வலு குறைந்த ஒரு காற்றாக மாறிவிடும். மதியம் அந்த காற்று அவ்வளோ அவ்வளோவா பயணிக்காது. ஏன்னா மதியம் அதிகமான ஒரு வெப்பநிலை உயர்வாக காற்று வந்து பயணிக்காது. ஸோ அதுக்கப்புறம் காலையில் மட்டுமே நுழையும். இரவில் காற்று வந்து பாலக்காட்டு கணவாயில் மட்டுமே இதமாக வீசும். அதுக்கப்புறம் வரும் நாட்களில் காற்று வீசினாலும் காற்றுடன் மழை வந்து கண்டிப்பாக பெய்வது உறுதி. காற்று பகுதிகளுக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து தொடர்ந்து அடுத்து இப்போ தொடர்ந்து பாருங்கள், அறிக்கை வந்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.